Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பூஜை சாமான்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதிகமாக இந்த மாதிரி பாசி பிடிச்சி போயிடும் இல்லைங்களா? ஆனால் டக்குன்னு ஈஸியாக நம்ம இதை க்ளீன் பண்ணவும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சேர்த்து பார்க்கலாங்க. நம்ம வேலையை ரொம்ப ரொம்ப எளிமையாகக்கூடிய அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நார்மல் தண்ணி தான். இதில் நம்ம முதல்ல சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஜவ்வாது தான். கடைகளில் ஜவ்வாது வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன பாட்டிலில் கொடுப்பாங்க. இது நல்ல வாசனையாக இருக்கும். பொதுவாக கோயில்களெல்லாம் இந்த ஜவ்வாதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஜவ்வாதில் கொஞ்சமாக எடுத்து இந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது குந்திரிக்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நல்லா கெட்டியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி இந்த தண்ணியில் போட்டோன்னா அதில் இருக்கக்கூடிய வாசனை எல்லாம் அதிலேயே பரவிடும். அல்லது பவுடர் மாதிரி வச்சுருக்கிறீங்கன்னா அந்த பவுடரில் ஒரு கால் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பொருட்களையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா உப்பு தான். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய உப்பு ஒரு கால் ஸ்பூனுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கணும். எந்த ஷாம்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி டவ் ஷாம்பு தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு கால் ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். உங்களுக்கு எந்த வாசனையுடைய ஷாம்பு பிடிக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியை ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. இந்த பாட்டிலோட மூடியில் குட்டி குட்டிகளாக நான் வந்து ஓட்டை போட்டு வச்சுருக்கிறேன். நான் வந்து பழைய லைசால் பாட்டில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த பாட்டில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உள்ள தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா? இந்த தண்ணி பார்த்திங்கன்னா செம்ம வாசனையாக இருக்கும். முக்கியமாக நம்ம வந்து கோயில்களெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் மனசுக்கு நல்ல ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அங்கே யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த வாசனை தான். இந்த வாசனையை நம்ம நுகர்றதால நம்ம மனசு நல்லா ரெஃப்ரெஷ் ஆகும். நமக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைச்ச மாதிரியும் இருக்கும். மனசு ரொம்ப சாந்தமடையும். இதுக்காக தான் நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணியிருக்கிறோம். பண்டிகை காலங்களையோ அல்லது தினமுமே நம்ம வீடு துடைக்கும் போது கூட இந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா வீடு பயங்கர வாசனையாக இருக்குங்க. நீங்கள் பூஜை ரூம் மட்டுமே க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பூஜை ரூம் மட்டுமே கூட இந்த தண்ணியை பயன்படுத்தி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் இதில் அதிகமாக ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி அதிகம் ஊற்றணும் அப்படின்னா நமக்கு நிறைய நுரை வந்துடும். அதனால் கொஞ்சம் ஷாம்பு மிக்ஸ் பண்ணி தொடச்சோன்னா துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பண்டிகை காலங்களையோ அல்லது தினமுமோ நம்ம சாமிக்கு விளக்கேற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி விளக்கெல்லாம் ரொம்ப பாசி பிடிச்சி போயிருக்கும் இல்லையா? இந்த பாசி பிடிச்சி போன விளக்குகளை டக்குன்னு அப்படி சொடக்கு போடுற நேரத்தில் அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். ரொம்ப நேரம் போட்டு தேய்ச்சி நம்ம வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காதுங்க. விளக்கை கழுவுறதுக்கு முன்னாடி அதில் எவ்வளோ எண்ணெய் பசை இருந்தாலும் சரி அதை சுத்தமாக எடுத்துடணும். நம்ம அப்படியே வச்சு க்ளீன் பண்ணோன்னா அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் மற்ற பொருட்கள்ல எல்லாம் பரவி ரொம்ப பிசுக்கு தன்மை ஆகிடும். அதனால் நமக்கு இன்னும் சிரமத்தை தான் ஏற்படுத்தும். அதனால் ஒரு துணியோ அல்லது ஒரு பேப்பரோ எடுத்து விளக்கில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயை மொத்தத்தையும் நம்ம ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடணுங்க. இதுக்கு நமக்கு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் தான் ஆகும். ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சாவே நமக்கு அந்த பேப்பரில் அப்படியே வந்துடும் பாருங்கள். அல்லது காட்டன் துணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு பாதி எலுமிச்சப்பழம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அல்லது ஒரு முழு எலுமிச்சப்பழம் கூட சேர்த்துக்கலாம். பழைய எலுமிச்சப்பழம் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பாதி எலுமிச்சப்பழத்தை கட் பண்ணி அதோட ஜூஸை இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துகிட்டு அப்படியே போட்டிருக்கிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு ஜக் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த தண்ணியை நம்ம அப்படியே அடுப்பில் தூக்கி வைக்க வேண்டியதான். தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாகணும். இப்போது அடுப்பில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். லைட்டாக சூடாக ஆரம்பிக்குது. ரொம்ப கொதிக்கிற அளவுக்கெல்லாம் நம்ம சூடு பண்ணக்கூடாது. லைட்டாக நமக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தாவே போதுங்க. இந்த தண்ணியை நான் அப்படியே தரையில் தூக்கி வச்சுட்டேன். இதில் ஒரு ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேங்க. இப்போ பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரோ அல்லது பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஜெல்லோ அல்லது இந்த மாதிரி ஷாம்பு, இந்த மூணு பொருளை எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஷாம்பு யூஸ் பண்ணால் செம்மையாக இருக்கும். நான் இன்றைக்கி ஷாம்பு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து அந்த தண்ணியில் கையிலேயே இந்த மாதிரி நல்லா நுரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம போட்ட பொருட்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. அவ்வளோதான், நம்ம வேலையே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம ஏற்கனவே இதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் எல்லாம் எடுத்ததால் நமக்கு ரொம்ப சிரமமே இல்லாமல் இதை க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். நம்மக்கிட்ட இந்த மாதிரி கரண்டிகள், சின்ன சின்ன பாத்திரங்கள், பூஜை அறையில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த பாத்திரம் இருந்தாலும் சரி மொத்தத்தையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு பொருட்கள் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா எல்லா பொருட்களையும் மொத்தமாக இதில் எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம வந்து தேய்ச்சி தேய்ச்சி கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு சட்டுன்னு இது வந்து அழகாக க்ளீன் ஆகும். நம்ம போட்ட பொருட்களை எல்லாம் இந்த தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதுங்க. காலையில் எழும்புன உடனே கூட இந்த மாதிரி நம்ம ஊற போட்டோம்னா பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பவுலில் கொஞ்சமாக கோல மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம கோலம் போடுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாவு தான். இதில் கொஞ்சமாக நம்ம ஜெல்லோ அல்லது அந்த சோப்போ கொஞ்சமாக கரைச்சி ஊற்றணும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா நுர வரும். இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் மேலும் கொஞ்சமாக அந்த பாசியோ எண்ணெய்க்கரையோ இருந்தது அப்படின்னா அது போகிறதுக்காக தான் இந்த சோப்பை யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஏற்கனவே நம்ம ஊற போட்டு வச்சிருந்ததும் நல்லாவே ஊறி இருக்குங்க. பத்து நிமிஷமோ அல்லது அரை மணி நேரம் கூட நம்ம டைம் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் மேலே தூக்கி வச்சுட்டு நம்ம வந்து ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோ இந்த கோலமாவு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கை வச்சு கூட அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். அல்லது ஒரு ஸ்க்ரப்பர் வச்சோ எது வேணால் வச்சு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாவே போதும். அதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு, எண்ணெய் விழுக்கு எல்லாமே போகிறத நாமளே பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நம்ம சட்டுன்னு க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். ரொம்ப நேரம் நம்ம வந்து தேய்ச்சி தேய்ச்சி கஷ்டப்படுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அழகாக க்ளீன் ஆகும். அதே சமயத்தில் நம்ம வந்து இதில் ஷாம்பு யூஸ் பண்ணியிருக்கிறதால சட்டுன்னு இது கருத்து போகாமல் இருக்குங்க. நம்ம வந்து விளக்கு கழுவி வச்சுட்டு மறுநாளே பார்க்கும்போது ஒரு மாதிரி வடு பிடிச்ச மாதிரியும் கருத்து போன மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இது வரவே வராது. இப்போ நம்ம ஃபைனலாக கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம இந்த மாதிரி கழுவி வச்சா கூட அடிக்கடி பாசி பிடிக்கும், சீக்கிரமாக விளக்கில் பாசி பிடிக்குது அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த விளக்கை நம்ம அப்படியே கழுவி வச்சுட்டு உடனடியாக யூஸ் பண்ணுறது தான். நம்ம அப்படி பண்ணவே கூடாது. விளக்கை நம்ம கழுவி வச்சுட்டு கொஞ்சமாக திருநீர் அதுக்கு மேலே இந்த மாதிரி தூவி விட்டுட்டு ஒரு காட்டன் துணி எடுத்து ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி விடணும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அதில் ஆங்காங்கே கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் கூட உடனடியாக காஞ்சு போயிடும். அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா டக்குன்னு பாசி பிடிச்சி மறுபடியும் சீக்கிரமாக அழுக்காயிடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம தொடச்சி விடுறதால இன்னும் நல்லா பளிச்சுன்னு மாறும். அதே சமயத்தில் சீக்கிரம் பாசி பிடிக்காமல் இருக்குங்க. ரெண்டு மாதம் ஆனால் கூட நம்ம வெ வச்சிருக்கக்கூடிய அந்த விளக்கு அப்படியே நல்லா பள பளன்னு இருக்கிறதுக்கு இந்த சூப்பரான டிப்ஸை கடைசியாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம விளக்கெல்லாம் கழுவி எடுத்து வச்சதுக்கப்புறமா சாமிக்கு முன்னாடி வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ஒட்டக்கூடிய இந்த டேப் தான். இது பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மி தான். இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து எந்தெந்த இடத்துல இது தேவைப்படுதோ அந்தந்த இடங்கள் எல்லாம் ஒட்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த விளக்குக்கு பின் பகுதியில் நான் அந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிறேன். இப்போது இது வந்து வளைவாக இருக்கிறதால நான் இந்த டபுள் சைடு ஒட்டக்கூடிய இந்த டேப்பையே ரெண்டு மூணு இடத்துல கட் பண்ணி ஒட்டி வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக நமக்கு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான். இப்போ ஒட்டினதுக்கு அப்புறமா மேலே இருக்கக்கூடிய அந்த பேப்பரை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே சாமிக்கு பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே பூ வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவோம் இல்லையா? ஆனால் இந்த சாமிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய பூ வைக்கவே முடியாது. கொஞ்சம் அங்கங்கே நம்ம வந்து அப்படியே சொருகிற மாதிரி தான் வைக்க முடியும். ஆனால் இதை ஒட்டிட்டு இந்த மாதிரி மட்டும் நீங்கள் பூ வச்சு பாருங்கள், சாமி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவில் இல்லை எந்த இடத்துல நம்ம வந்து பூ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் விளக்கு பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு இந்த பூவே வாடினாலும் சரி நம்ம எடுத்தால் மட்டும்தான் கீழே விழவே செய்யும். இது பார்த்திங்கன்னா கட்டுன பூ நம்ம அப்படியே வச்சுருக்கிறோம். இதுவே நீங்கள் கட்டாத பூ, உங்ககிட்ட கட்டாத பூ ஒவ்வொன்றா இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வைக்கலாம். ரோஜா பூ வைக்கணுன்னா கூட வைக்கலாம். இந்த மாதிரி ஒட்டிட்டு அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு ஒவ்வொரு பூவாக எடுத்து வச்சோன்னா இன்னும் அழகாக இருக்கும். இடையில இடையில ரோஜா பூக்களோ அல்லது சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய எந்த பூவாக இருந்தாலும் நம்ம இடையில இடையில வச்சு விட்டோம் அப்படின்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பண்டிகை நாட்களில் நம்ம பூஜை ரூமையும் அவ்வளோ அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதே சமயத்தில் நம்ம ஏற்றி வச்சுக்கக்கூடிய இந்த விளக்கையும் ரொம்ப அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம். இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் பூஜை ரூமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு யாராவது வந்தால் கூட உங்ககிட்ட கேட்பாங்க, எப்படி உங்கள் சாமி ரூமை இவ்வளோ அழகாக அலங்கரிச்சுக்கிறீங்க, உங்களுடைய விளக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.